கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் அற்புதமாய் நம்மை நடத்தி வருகிறார், அதிசயமாய் நம்மை நடத்தி வருகிறார். அவருடைய கிருபைக்காக நன்றி சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் தேவனோடு பேசுவதை குறித்து நாம் தியானம் பண்ணி கொண்டு வருகிறோம். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இன்றைக்கும் நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். இந்த சம்பவம் எப்பொழுது நடக்குது என்றால், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பவுல் அங்கே பிலிப்பு பட்டணத்துக்கு வருகிறார். பிலிப்பு பட்டணத்துக்கு வந்து அங்கே ஆற்றின் அருகே வழக்கமாக அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் பட்டணத்தில் சுற்றி பார்த்து சர்வே எடுத்து பட்டணத்தில் உள்ள மக்களுக்காக மக்களை கெடுக்கிற தீய சக்திகள் எது என்பதை ஆராய்ந்து அறிந்து அவைகளிலிருந்து மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கும்படியாக அவர் போய் பட்டணத்திற்கு வெளியே அவர் வழக்கமாக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். வழக்கமான ஒரு ஜெபம் உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவை. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபம் என்பது ஆண்டவரோடு பேசுதல். அவர் வழக்கமாக ஆண்டவரோடு பேசுகிறார். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 13வது வசனம், ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமான ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். அங்கே அவர் வழக்கமாக ஜெபம் பண்ணும்போது ஒரு கூட்டம் கூடிடுச்சு. அந்த கூட்டத்துக்கு வந்த ஜனங்களோடு அவர் பேசுகிறார். முதலாவது ஆண்டவரோடு பேசுகிறார். ஆண்டவரோடு பேசிட்டு அந்த கூடி வந்த ஜனங்களோடு பேசுகிறார். அங்கே ஸ்திரீகளோடு பேசுகிறார். அதில் முக்கியமான ஒரு சகோதரி அந்த லீதியாள் என்கிற ஒரு சகோதரி. அவள் ரத்தாம்பரம் விற்கிற ஒரு பெரிய வியாபாரி, விலையேறப்பட்ட துணிமணிகளை விற்கிற ஒரு வியாபாரி, தேவனை வணங்குகிறவள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தேவனை வணங்கி கொண்டிருந்தாள். பவுல் என்ன அவளோடு பேசினார்? ஒரு வேத ஆராய்ச்சியாளர், விரிவுரையாளர், விளக்க உரையாளர் எழுதியிருக்கிறார் அபவுட் கல்வாரி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரியிலே நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினார் என்பதை குறித்து அங்கே எழுதியிருக்கிறதை அவளுக்கு எடுத்து சொல்லுகிறார். பவுல் சொல்லுகிறார், உனக்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்திருக்காருமா, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொன்ன உடனே அவள் இருதயத்தை தேவன் திறந்துட்டார். திறந்த உடனே அவளும் அவள் வீட்டார் அனைவரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு வழக்கமான ஜெபத்தை ஏறெடுப்பீங்களா? நீங்கள் வழக்கமான ஜெபத்தை ஏறெடுத்தா அநேகர் கண்களிலே தயவு இரக்கம் கிடைக்க செய்வார். அநேகருடைய இருதயத்தை தேவன் திறப்பார். கடினமான இருதயத்தை எல்லாம் தேவன் திறப்பார். நெகேமியா 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே ஜெபம் பண்ணின போது, நெகேமியா ஜெபம் பண்ணின போது ராஜாவுடைய இருதயத்தை திறந்து அந்த நெகேமியா கேட்டதையெல்லாம் ராஜா கொடுத்தார் என்றால், இன்றைக்கு பரலோக ராஜா இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்களும் வழக்கமாக ஒரு நேரத்தை ஒரு இடத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஜெபம் பண்ணுறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். அநேக தேவைகளோடு இருக்காங்கப்பா. வழக்கமாக ஜெபிக்க வழக்கமான ஒரு இடத்தையும் ஒரு நேரத்தையும் தெரிந்து கொண்டு தேவனோடு நல்ல உறவாட, தேவனோடு பேசக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தரும்படியாக ஜெபிக்கிறோம். லீதியாவுடைய இருதயத்தை திறந்தது போல, ராஜாவுடைய இருதயத்தை திறந்தது போல, இவர்களுடைய வாழ்க்கையிலும் அநேகருடைய இருதயம் திறக்கப்பட ஜெபிக்கிறோம். அநேகருடைய கண்களில் தயவிரக்கம் கிடைக்க ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம். வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் தேவைகளெல்லாம் சந்தியும். சுகபலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.